ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஆடி சதுர்த்தி வியாழனில் நல்ல செய்தி தர உன் சாயப்பா சீரடியில் இருந்து வந்துள்ளேன். கேள் செல்லமே, நிச்சயமாக பலித்துவிடும். என் செல்லப்பிள்ளை, நீ வெளியே சிரித்து கொண்டு இருந்தாலும் உன் மனம் அழுவது இந்த சாயப்பாவிற்கு மட்டுமே தெரியும். நீ காத்திருக்கும் போது தெரியவில்லை. நீ கடந்து போன காலங்களை நினைத்து ஏமாற்றம் அடைந்த பின்புதான் காத்திருந்த காலங்களை நினைக்கிறாய். உன் சாயப்பா சொல்வது சரிதானே? இப்பொழுது இருக்கும் உன் மனக்கஷ்ட சூழலில், பணக்கஷ்ட சூழலில், நோய் கண்ட சூழலில், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத பல கஷ்டமான சூழலில் உன் தீராத மனவேதனைகளிலிருந்து சூரியனை கண்ட பனி போல் விலகிவிட நான் சொல்வதை மட்டும் செய். இந்த சாயப்பா சொல்வதை மட்டும் செய். ஏதாவது மன உளைச்சலில் இருக்கிறாய், மனது கஷ்டம், நோய் நொடி, ஒரு சிலருக்கு பணம் வருமானமே இல்லாமல் ரொம்ப மனவேதனையில் இருக்கிறாய். சாயப்பா உனக்காக சொல்வதை கேள். உன்னுடைய தேடலிலும் உன்னுடைய தேவையிலும் தெளிவாக இருக்க வேண்டும். ஏற்கா எதற்காக நீயே பொறுப்பு பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டாம். யாருக்கும் எந்த ஒரு செயலுக்கும் நீ பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அதனால் அங்கே நீ அவமானம் மட்டுமே கிடைக்கும். அப்படி ஏற்றுக்கொண்டால் பிறகு தன்மானத்தை இழந்து விடுவாய். சில நிகழ்வுகள் வாழ்வில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான், புரிந்தாலும் பிரச்சனைதான். ஆகவே தேவைக்காக ஓடும் இந்த உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடுவதில் தப்பில்லை. ஆம் செல்லமே, நீ எதற்காக காத்திருக்க நீ காத்திருக்க பழகிக்கொள். எதற்காக காத்திருக்கிறாய்? எதுவும் நிலைத்து இருக்கணும்னா நிதானமாக ரொம்ப ரொம்ப முக்கியம் நிதானம். எல்லோர் வாழ்க்கையிலுமே எதிரானவர்கள் நிச்சயம் நிச்சயம் இருப்பார்கள். அவர்கள் இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இல்லாமல் போய்விடும். போராட்டம்தான் வாழ்க்கை. மனவேதனைக்கு ஆளாகாதே என் செல்லமே. வாழ்க்கையில் எதிர்த்து போராடு, நிச்சயம் நல்ல வழி பிறக்கும். சில நிகழ்வுகளையோ உன்னால் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும். அது உன் தவறு கிடையாது. உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் உனக்கு தீர்வே கிடைக்காது. அதற்கு பதிலாக உன் மனதில் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்க கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டும். கால நேர அழைப்பு தக்க சமயத்தில் கிடைத்தால் அதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். கால நேரம் போய்விட்டால் பின் நீ எதை தேடினாலும் கிடைக்காது.
தகுதி உள்ளவர்கள் மாற்றத்தான் அந்த காலம் நேரம் வரும். தகுதி உள்ளவர்களை மாற்றத்தான் அந்த மாதிரியான காலம் நேரம் வரும். அதை விட்டு விடாதே என் செல்லமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எப்போதும் வாழ்க்கையில் சிரித்து கொண்டே இருப்பவர்களின் மனதில் சில வஞ்சகம் இருக்கத்தான் செய்யும். நீ கவனமாக இருந்து கொள். அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்று மட்டும் எண்ணி விடாதே. உன் எண்ணம் மட்டும் உறுதியாக இருந்தால் நீ எண்ணியபடி உயரலாம். உன் எண்ணம் மட்டும் உன் எதிர்காலத்தை உருவாக்குவது. உன் உண்மையான வலிமை என்ன தெரியுமா? கீழே விழுந்தாலும் எழுந்து வந்தேன் என்று நீ சொல்லும் கம்பீரமான வார்த்தைகளில்தான் உள்ளது. நீ மாற்றி யோசனை செய்தால் மட்டுமே உனக்கான மாற்றங்கள் வரும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் மழ மழையென வேதனை வராது. யோசிக்காமல் எதையும் செய்துவிட்டு வேதனை வந்தால் மனம் தளர்ந்து விடாதே. ஒரு ஆகவே இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. தொடர்ந்து தோல்விகளையும் இழப்புகளையும் நிம்மதியின்மை, தூக்கமின்மை எதையும் சாதிக்க முடியவில்லை. ஏன், எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று உன் மனதில் உன் மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து நீ முதலில் வெளியே வா. வாழ்க்கை என்றால் ஏற்றம் இரக்கம் கலந்த ஒன்றுதான். அதை லாவகமாக கொண்டு செல்வதில்தான் சிறப்பே இருக்கிறது. அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, ஆசை என்று எதுவுமே அளவுக்கு மேல் போகும்போதுதான் வாழ்க்கையில் சிக்கல் ஏற்படுகிறது. அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று அதை நம் வாழ்க்கையிலும் இப்படி நடக்குமோ என்று நீயே கற்பனையாக யோசிக்காதே. அந்த சந்தேகமே உன்னை பற்றி உன்னை சுற்றி உண்மையான உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்துவிடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் கொட்டிவிடு. அல்லது ஏதாவது ஒரு காகிதத்தில் எழுதி அதை தீயில் போட்டு எரித்து விடு. அதையும் உன்னால் செய்ய முடியவில்லை என்றால் என் பாதத்தில் கையை வைத்து புலம்பி கொட்டிவிடு. நான் பார்த்து கொள்கிறேன், உன் பாரத்தை நான் சுமந்து கொள்கிறேன். மனதினை ஒரு நிலைப்படுத்தி பிறகு தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் என்னை விட்டு விலகிவிடும் என்ற எண்ணத்தோடு தியானம் செய்ய வேண்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை உன் மனதுக்குள்ளே சொல்லிக்கொண்டே இரு. அப்படி உன் மனதிற்குள் சொல்ல சொல்ல உனக்கான நம்பிக்கை பிறக்கும், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் தெளிவுபட அதில் ஒரு தெளிவு பிறக்கும். நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள் வரும்.
தோல்விகள் நிரந்தரமில்லை என்று எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் உனக்கு மன அழுத்தமே வராது என் செல்லமே. அதற்கு மாறாக நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும் குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப செயல்பட துவங்கு. உனக்காக நான் தான் நிழலாக இருக்கிறேனே, எல்லா சூழ்நிலைகளிலும் நானே உனக்கு துணையாக வந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கான வாழ்க்கையில் நீ நிச்சயம் உயர்ந்த நிலையை அடைவாய். உன் இதயமே என் சிம்மாசனம். ஆகவே உன்னை தூற்றியவர்கள் முன் தலைகுனிய விடுவேனா? பட்டகாலிலே படும் என்பது போல் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வருகிறது சாயப்பா என்று நீ என்னிடம் புலம்பி என்னிடம் கேட்கும்போது என் பதில் ஒன்றே ஒன்றுதான், இந்த சாயப்பாவை நம்பு என்று. என் மீது நம்பிக்கை கொள், எப்போதும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை என்பதே என்னுடைய பதில் என் செல்லமே. எப்போதும் உன்னை கவனித்து கொண்டிருக்கும் எனக்கு உன் கண்ணீரின் வேதனையும் தெரியும். அதை அனைத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவது, உன்னை அனைவரின் முன் தலை நிமிர வைத்து சுகமான வாழ்வை அளிப்பது மட்டுமே தான் இந்த சாய்பாபாவின் வேலை. ஆம் செல்லமே, என்னை முழுமையாக நம்பு. இது என் சத்திய வாக்கு என் செல்லமே. நீ மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகிறாய். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலைப்படாதே. உன்னுடன் இருப்பது உன் சாயப்பா. என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பதை உன் மனதில் ஆழமாக பதித்து வை. சந்தோஷமாக இரு. உனக்கு வேண்டியவைகளை எல்லாம் வாரி வழங்கும் அந்த நல்ல காலம் வந்துவிட்டது என் செல்லமே. ஆம் செல்லமே, இன்றைய காலை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. ஆம், இந்த ஆடி சதுர்த்தி வியாழனில் நல்ல செய்தி தர உன் சாயப்பா சீரடியிலிருந்து வந்து விட்டேன். இதோ உனக்கான பல நல்ல செய்திகளை சொன்னேன். அதை காதார செவியில் கேட்டு மனதில் பதிய வைத்துக்கொள். இதை பின்பற்றி நட, உனக்கான வெற்றி நிச்சயம். ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.